Kuwait தில் வாகன ஓட்டிகளை உஷார், ஐயாயிரம் தினார் வரை அபராதம். இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த Kuwait போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட அரை மில்லியன் போதை மாத்திரைகள். அடுத்த இரண்டு Kuwait பெண்கள் மர்ம மரணம். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, Kuwait தில் வாகனம் ஓட்டும் போது மொபைலை பயன்படுத்தினால் எழுபத்தி ஐந்து தினார் அபராதம் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினால் சுமார் ஐயாயிரம் தினார் வரை அபராதம். புதிய போக்குவரத்து சட்டம் Kuwait அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை சுமார் அரை மில்லியன் கேப்டகட் போதை மாத்திரைகளை வைத்திருந்த ரெண்டு Kuwait குடிமகனை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணிக்க Kuwait உள்துறை அமைச்சகம் ஏஐ கேமராக்களை செயல்படுத்த தொடங்கியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உள்துறை அமைச்சகம் ஒரு பெண் Kuwait குடிமகள் மற்றும் அவரது மகள் காணாமல் போன புகாரை தொடர்ந்து ஆர்தியா பகுதியில் உள்ள அவரது வீட்டில் அவர்கள் இறந்து கிடந்ததை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் மரணத்திற்கு ஏதேனும் குற்றவியல் காரணங்கள் காரணமா என்பதை அறிய உடலை தடவியல் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.